உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில் இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூற்றி ஐந்து நாட்கள் சனி பயிற்சிக்கு முன் உள்ள நூற்றி ஐந்து நாட்களை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அதே போல் இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னாவே நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் வாழ்க்கையில் ஒரு எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நேரம் இதில் வந்து ரொம்ப நிறைய விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும் சில விஷயங்களை செஞ்சே தீர வேண்டிய ஒரு சூழ்நிலை மீனராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது ஏன் அப்படின்னா உங்கள் ராசியிலேயே சனி பகவான் பயணிக்க போகிறார் நூற்றி ஐந்து நாட்களுக்கு அப்புறம் மார்ச் இருபத்தி ஒம்பதாம் தேதிக்கு அப்புறம் மீன ராசிக்கு ஜென்ம சனி வரக்கூடிய காலகட்டம் அதற்கு முன் உன்னாடி உள்ளாடி உள்ள நூற்றி ஐந்து நாட்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் என்ன செய்யலாம் அப்படின்னா வேலை மாற்றம் பண்ணக்கூடியவர்கள் முக்கியமாக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா வேலையில் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு வாய்ப்பு அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் கண்டிப்பாக இருக்குது இந்த காலகட்டத்தில் அதிக முயற்சிகளை பண்ணுங்க இல்லை சார் எனக்கு வந்து வேலை மாற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா விட்டுருங்க ஆனால் வேலை மாறணும் உங்களுக்கு சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னா இந்த நூற்றி ஐந்து நாட்களுக்குள்ளே வேலை மாறுறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைன்னா நூற்றி ஐந்து நாட்களுக்கு அப்புறம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வரும் ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லாமலாம் இல்லை நிறைய மீனராசி என்பர்கள் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் சந்தித்து தான் வராங்க அந்த மாதிரி இருக்குன்னா மாறுறது ரொம்ப நல்லது அதே மாறும் மாறும்போது அதிக சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டு மாறாதீங்க ஓரளவுக்கு எனக்கு டீசன்ட் சேலரி கொடுக்குறாங்க சார் எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி போகிறது நல்லது அதே போல் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அடுத்து வரக்கூடிய காலகட்டம்லாம் அதெல்லாம் அதிக உழைப்பை போட்டாங்க போட்டிங்கன்னா தான் அவங்களுடைய பிரச்சனைகள் தீரும் இல்லை சார் எனக்கு ஒரு நல்ல பொசிஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க இங்கே விட வேலை கம்மி நினச்சி போய் சேர்றீங்கன்னா அது தவறான எண்ணம் அதை மாற்றிக்கங்க இல்லைன்னா அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் இது வந்து எல்லாருக்கும் கிடையாது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் நல்லா இருந்ததுன்னா இந்த சனி நிறைய பேர் பாதிக்கலை அதுவும் ஒரு உண்மையான விஷயம் அதனால் உங்கள் சுய ஒரு அடி பார்த்துங்க தப்பு ஒன்றும் இல்லை அதே போல் வேலையில் நீண்ட காலமாக இருக்கீங்க ஒரு பத்து வருஷம் ஒரு கம்பெனியில் இருக்கீங்க ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு கம்பெனியில் இருக்கீங்க அவங்கெல்லாம் கண்டிப்பாக மாறக்கூடிய நேரம் அடுத்த நூற்றி ஐந்து நாட்களில் ஏன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனியில் உங்களுக்கான வாய்ப்புகள் தவிர்க்கப்படும் வாய்ப்புகள் வராமல் போலாம் ஆஃபீஸில் தொல்லைகள் வந்தே தீரும் அதனால் வேலை மாறிக்கிறது நல்லது அதுவும் முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்கீங்க அவங்களுக்கு அதிக பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து உங்கள் ஜாதியும் பார்த்துட்டு வேலை மாறலாமல் கேட்டுட்டு மாறிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் ஏன்னா மீனராசி என்பர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ராஃபிட்டே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி நம்ம ஓரளவுக்கு மினிமம் ப்ராஃபிட் வச்சு பண்ணால் போதும் நீங்கள் உடனே ஒரே நாளில் வந்து நிறைய ப்ராஃபிட் சம்பாதிக்கணும்னு நினைக்கவும் மாட்டீங்க அதே நேரத்தில் கம்மியாக ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்க ஒரு மீடியமான ஆவரேஜ் ப்ராஃபிட்டில் பண்ணக்கூடியவர்கள் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த ஒரு நூற்றி ஐந்து நாட்களில் என்னெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு யோசிச்சு வச்சுருங்க லோன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை மேக்ஸிமம் தவிர்க்கறதுக்கான வழியை பாருங்கள் புதுசாக லோனுக்கு எங்கேயும் கம்மிட் ஆகாதீங்க புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் வருது புதுசாக ஒரு விஷயம் செய்ய போகிறேன்னு நினச்சி அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதை செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரக்கூடிய நேரமாகவும் இந்த மீனராசி இருக்க இருக்கப்போகுது நிறைய வாய்ப்புகள் மாதிரி இருக்கும் உங்களை இத்தனை லட்சம் ச இன்வெஸ்ட் பண்ணுங்கள் நீங்கள் உங்களுக்கு நான் இவ்வளோ தரோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆசை வார்த்தைகள்லாம் நிறைய கேட்க போகிறீங்க அடுத்த நூற்றி ஐந்து நாட்களில் இது எல்லாமே நீங்கள் மாட்ட போகிறீங்கன்னு அர்த்தம் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க புதுசாக எதையும் பிளான் பண்ணாங்க இருக்கிறத ரன் பண்ணுங்க இருக்கிறத நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அதில் ரீவேம்பிங் ரீஸ்ட்ரக்சரிங் எல்லாமே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது புதுசாக போய் மாட்டாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதில் கேர்ஃபுல்லாக இருங்க முக்கியமாக வந்து கடன் இருக்குது சார் நான் எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது சார் எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது சார் அந்த மாதிரி எதாவது இருக்குது அதை எதாவது விற்க முடியும் அப்படின்னா அதை விற்றுட்டு அந்த கடனை கட்டுறது நல்லது அடுத்த ரெண்டரை வருஷம் பிரச்சனை இருக்க தான் செய்யும் அதில் எந்த விதமான மாற்றுங்கிறது கிடையாது அதில் தொல்லைகள் வர தான் செய்யும் கேர்ஃபுல்லாக இருந்துக்க வேண்டிய நேரம் அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துங்க அதேமாதிரி பண வரவுகள் வேண்டியிருக்கு இந்த நூற்றி ஐந்து நாட்களே அதிகமாக ப்ரெஷர் போட்டு அந்த பணத்தை வாங்குறது ரொம்ப நல்லது அது நீங்கள் பிஸ்னஸில் பணம் போட்டிருக்கலாம் இல்லை தெரிஞ்சவங்களுக்கு பணம் கொடுத்துருக்கலாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கலாம் இல்லை எதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம் அந்த பணத்தெல்லாம் திரும்பி வாங்கக்கூடிய நேரம் அதையும் அதிகமாக முயற்சி பண்ணால் தான் கிடைக்கும் அவ்வளோ சீக்கிரம்லாம் அவ்வளோ வந்துடாது அதிகமாக முயற்சி பண்ணி வாங்குங்க இல்லை பணம் வரலை அப்படின்னா அதெல்லாம் ரைட்டிங்கில் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க இல்லைனா அதனாலையும் உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரும் கேர்ஃபுல்லாக இருங்க இல்லை நீங்கள் ஒரு பணம் கொடுக்குற பிஸ்னஸில் இருக்கீங்க ஒரு ஃபினான்ஸில் இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கவங்களாம் கேர்ஃபுல்லாக ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கவங்க ரெகுலராக கொடுக்குற கஸ்டமர் கொடுங்க புதுசாக ஒருத்தர் கேட்குறாங்க புதுசாக அதிக வட்டிக்கு தராங்க வட்டி தரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மாட்டிக்காதீங்க அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல் இந்த காலகட்டத்தில் ஃபாரின் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய வரும் அதை எடுத்துக்கிறது சிறப்பு ஃபாரினில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் மீனராசி என்பலுக்கு உண்டு ஏன்னா மீனராசி அப்படின்னு சொன்னாவே அது ஒரு நீர் ராசி அங்கே சனி பகவான் வர்றார் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் மதிபதியும் அவர் தான் பதினோராம் மதிபதியும் அவர் தான் அதனால் அடுத்து வரக்கூடிய நூற்றி ஐந்து நாட்கள் நிறைய வெளிநாடு வாய்ப்புகள் வரும் அந்த வெளிநாடு வாய்ப்புகளை ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா பணம் செலவு பண்ணி போகிறா மாதிரி இருக்குது நீங்கள் இவ்வளோ கொடுத்தா தான் நாங்கள் வேலை தருவோம் நீங்கள் இதை செலவு பண்ணிங்கன்னா தான் நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருவோம் அப்படின்னா யாரையும் நம்பாதீங்க அதில் கண்டிப்பாக ஏமாற்றங்கள் உண்டு நாளைக்கு பணம் வட்டிக்கு வாங்கி கொடுத்துட்டு இல்லை உங்கள் கையில் காசை கொடுத்துட்டு வேலை வரலை எனக்கு வேலை கிடைக்கல சொன்னாங்க நல்லா தான் பேசுனாங்க தெரிஞ்சவங்க தான் அவங்க ஏற்கனவே வாங்கி எல்லாம் இருக்கட்டும் ஆனால் அந்த பணத்தை செலவு பண்ணி போகணுன்னு நினைக்காதீங்க அதில் உங்களுக்கு ஃபெயிலியர்ஸ் வரும் படிக்கிறவங்க வெளிநாடு போய் படிக்கலாம் சூப்பராக இருக்கும் அதில் எந்த டவுட்டுமே கிடையாது அடுத்த ஜென்மசனியில் நீங்கள் அந்த படிப்பை முடித்து பக்காவ செட்டில் ஆகிடுவீங்க அங்கேயே அதற்கான வாய்ப்புகளும் இந்த மீனராசி என்பர்களுக்கு உண்டு அதே போல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்க திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது அதுமாதிரி திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை பேசி தீர்த்துக்கிறது நல்லது அந்த பிரச்சனை பெருசாகக்கூடிய நேரம் ஜென்ம சனியில் அதனால அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது ஒன்றும் சேர்ந்து வாழ முடியும்னா வாழுங்க இல்லை பிரிஞ்சு வாழணும்னா அதுக்கான முய முடிவுகளை இப்போவே எடுத்துருங்க அந்த ஜென்ம சனி வரைக்கும் எழுதுட்டு வந்தீங்க இல்லை சார் பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் ஏன்னா அந்த மீனராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பவாதிகளாக இருப்பீங்க செய்யலாமா வேண்டாமா செய்யலாமா வேணாமான்னு உங்களுக்கு அந்த ப கடைசில பிரச்சனை வரும்போது தான் இது வேண்டாம் இது வேணும்னு நினைப்பீங்க அந்த மாதிரி இல்லாமல் முதலே முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுவும் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம் கணவன் மனைவி சார்ந்த உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயம் குழந்தை சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போகுது அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக அந்த மீனராசி என்பர்கள் செயல்படுத்தியே தீரணும் அதேமாரி குழந்தை இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்கன்னா தைரியமாக போகலாம் அதற்கான வேலைகள் கண்டிப்பாக நடக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக நடந்து உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான நேரம் என்னென்னா டாக்டர் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள் அந்த இடத்துல கரெக்டாக செய்கிறாங்களான்னு செக் பண்ணிக்கங்க அதுக்கு வழிபாடை அதிகப்படுத்துங்க தெய்வ வழிபாடு அதிகப்படுத்திட்டு நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் செலவு அதிகமாக தான் ஆகும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது ஆனாலும் உங்களுக்கு ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்கும் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த மீனராசி நம்பளை அடுத்த ஒரு நூற்றி அஞ்சு நாட்கள் செஞ்சுக்கலாம் அதே போல் மீனராசியாக இருக்கீங்க இடம் விற்கணும் வீடு விற்கணும் அப்படின்னு நினைச்சா அதை அதிகப்படுத்துங்க அதற்கான அதுக்கான தேவைகள் இப்போதைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்போ அந்த இடம் விற்கணும் வீடு விற்கணுன்னு போது நீங்கள் உங்களுக்கு வந்து ரேட்டு வரலை சார் அதுக்காக வெயிட் பண்ணாதீங்க ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கம்மியாக போனாலும் பரவாயில்ல அதை கொடுத்துட்டு வர்றது நல்லது ஏன்னா ஜென்மசனி வந்ததுக்கப்புறம் அதனாலே ஒரு மன உளைச்சலுக்கு மாறிவிங்க ஐயோ இடம் வீக்கிலேயே வீடு விற்கலையே நம்மளுக்கு கூட கடன் தொல்லை அதிகமாகிருச்சே இல்லை பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சுன்னு மனம் வருத்தப்பட ஆரம்பிச்சுருவிங்க அந்த நேரத்தில் வீடு விற்கணும்னு நினைக்கும்போது உங்களுக்கு நடக்காமையும் போயிடும் அதனால் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் அதிகமாக பண்ணுங்கள் ஒரு ரேட்டை பார்த்து கொடுத்துட்டு வெளில வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு த அது அது உங்களுடைய சூழ்நிலை தகுந்த மாதிரி அது முடிவு எடுத்துங்க ஆனால் முடிவு கண்டிப்பாக எடுத்துருங்க அடுத்த ஒரு நூற்றி அஞ்சு தான் ரொம்ப முக்கியம் அதே போல் இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்கணும் கடன் வாங்காதீங்க வீடு வாங்கணும் கடன் வாங்காதீங்க வண்டி வாங்கணும் கடன் வாங்காதீங்க கடன் வாங்கி செய்வது சிறப்பு இல்லை அதில் பிரச்சனைகள் தான் வரும் இல்லை சார் ஒரு கார் கூட வாங்கலாம் எப்படி சார் ஒரு வீடு கூட வாங்கலாம் எப்படின்னா உங்களுடைய வருமானத்தை இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் லோன் கட்டுற மாதிரி வாங்கிட்டீங்கன்னா சேஃபு நான் அந்த வீடு வாங்கினதுனால வேலை போயிடுச்சு இந்த வீடு வாங்கினால பிஸ்னஸ் நஷ்டமாயிருச்சு இந்த கார் வாங்கினதுனால எனக்கு தொல்லை அப்படின்னு யோசிக்கிற மாதிரி சூழ்நிலாம் வரும் அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது அது ஜென்ம சனியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் வரும் அதுக்கான ஆரம்ப நாட்கள் தான் நூற்றி நாட்கள் நாட்கள் அதனால இப்போதான் நிறைய விஷயங்கள்லாம் தோண ஆரம்பிங்க இத்தனை வருஷம் நீங்கள் கார் வாங்கினா ஆசைப்பட்டுருக்க மாட்டீங்க இத்தனை வருஷம் வீடு வாங்கினா ஆசைப்பட்டுருக்க மாட்டீங்க இப்போதான் நாலு பேர் வந்து சொல்லுவாங்க எத்தனை நாள் வீடு இல்லாமல் இருப்பேன் எத்தனை நாள் கார் இல்லாமல் இருப்பேன்னு நம்ம நாலு பேர் ஆசை வார்த்தை காமிப்பாங்க அதில் மயங்கி மாட்டிக்காதீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மொத்தத்தில் மீனராசி என்பர்களுக்கு அடுத்த நூற்றி ஐந்து நாட்களில் சில முக்கிய முடிகள் அது வேலையாக இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு தீவிரமான ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகளை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும் எந்த பிரச்சனையும் வராது எல்லாருமே ஏழரை சைடில் மாட்டிட்டு முடிக்கிறதுனா முதல்ல ஏதாவது ஒரு ஆசைப்பட்டு ஏதாவது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் கஷ்டம் கஷ்டம்னு இருக்காங்க அந்த முடிவுகளை இது வேணும் இது வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்கப்போகுது நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் தான் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல தசாபுத்தி தந்தால் போல் கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும் சில பேர் பார்த்தீங்கன்னா மீனராசி என்பர்களுக்கு கேது தசை சுக்கர தசெலாம் நடந்து நிறைய சந்திச்சிட்டு சந்திச்சிட்ருக்கீங்க சில பேருக்கு புதன் தசை மிகப்பெரிய கடனை கொடுத்துருக்கு தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் ஏதோ ஒரு ஏமாற்றம் ஏதாவது ஒரு உடல்நிலை சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும் அதுக்கெலாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை தசாபுத்திகள் தான் காரணம் அதை ஒரு ஜோசியரை பார்த்து நீங்கள் என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான சில முயற்சிகள் பரிகாரங்கள் செய்வது சிறப்பு ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்தூ